காலை வணக்கங்கள். தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகார ஆணை வழங்குகின்ற tamilnadu முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, கார்ப்பரேஷனுடைய ஆணையர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் TMS அவர்களே, அண்ணன் SRS அவர்களே, அண்ணன் தடங்கம் சுப்பிரமணியன் அவர்களே, இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர்கள், நண்பர்கள், வருகை தந்திருக்கின்ற சுரேஷ் அவர்களே, பாபு அவர்களே, ராஜா அவர்களே, தருண் அவர்களே, ஸ்ரீனிவாசன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், குறிப்பாக வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்குனர் நாகராஜ முருகன் சார் அவர்களே, எங்களுடைய CEO Kabir sir அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற தனியார் பள்ளியினுடைய உரிமையாளர்களே, தாளாளர்களே, இந்த நல்ல நிகழ்வை நாட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களே, சேலம் மண்டலத்தினுடைய தலைவர் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகளுக்கும் முதலினுடைய வணக்கங்கள். இங்கே ரொம்ப தெளிவாக நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் அரசு பள்ளி சார்ந்து நாம் என்னென்ன திட்டங்கள்லாம் நீ கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம், குறிப்பாக நம்மளுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பாட புத்தகங்கள் இன்றைக்கு மதுரையில் எழுப்பப்பட்டிருக்கின்ற kalaignar நூற்றாண்டு நூலகத்திற்கு திறப்பு விழா முடிந்து ஒரு 20 நாட்கள் கழித்து நான் அங்கே சென்றேன். திறந்து 20 நாட்கள் ஏறத்தாழ 70,000 பேர் அங்கே வந்து சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே ஒரு பெருமைக்குரிய ஒரு நிகழ்வாக அதை நான் பார்த்தேன். அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் போட்டித் தேர்வு UPSC எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிற பசங்க நான் வரதை பார்த்தோம் நேரடியாக என்கிட்ட வந்து வச்ச கோரிக்கை என்ன தெரியுமா? அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பாட வகுப்புகள் 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கின்ற அனைத்து பாடங்களுக்கான அந்த பாட புத்தகங்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் உள்ளதை நீங்கள் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வழங்க வேண்டும். ஏனென்றால் போட்டித் தேர்வுக்கு அதிகப்படியான கேள்விகள் எங்கிருந்து கேட்கப்படுகிறது என்று சொன்னால் நம்முடைய tamilnadu டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுக்கு நாம் வழங்குகின்ற இந்த புத்தகத்திலிருந்து சொல்லும் பொழுது we are almost at par with other schools like CBSE and other schools. So இதெல்லாம் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பெருமையாக நம்ம அரசு பள்ளியை மேம்படுத்துவதற்கு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தெல்லாம் ரொம்ப பெருமையாக சொல்லும் பொழுது தனியார் பள்ளியை சார்ந்திருக்க நீங்கள் என்னமோ உங்களை ஒதுக்கப்பட்ட மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அது அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, மெட்ரிகுலேஷனாக இருந்தாலும் சரி, ஏன் எங்களுடைய கட்டுப்பாட்டில் வராத சிபிஎஸ்சி, ஐபிஎல், இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கின்ற எந்த பள்ளிக்கூடங்கள் நம்முடைய மாநிலத்தில் செயல்பட்டாலும் அங்கே படிக்கிற பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் நாங்கள் அதை பார்ப்போம். அதே போன்று குறிப்பாக தனியார் பள்ளிகளுக்கென்று பல கோரிக்கைகள் உண்டு. ஏன் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு கூட தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற அமைப்புகள் என்னை சந்தித்து பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது துறையினுடைய அமைச்சர் முறையில் அது என்னுடைய கடமையாக நான் அதை பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற தனியார் பள்ளி அமைப்பினுடைய சங்கத்தை சார்ந்திருக்கின்ற அந்த உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று வருகை தந்திருக்கின்ற தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நாங்கள் சொல்கின்ற அந்த உறுதி என்பது, அரசு பள்ளி எங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நீங்களுமே. ஏன்னா நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கொடுக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷனோட இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள் தான். அதனால் தான் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இது போன்ற அங்கீகார ஆணையை வழங்கும் பொழுது அவங்களை தேவையில்லாமல் அலைக்கழிக்க விடாதீங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு அவங்க வர சொல்லி உங்களுடைய கையாலே நீங்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அந்த வகையில் ஏற்கனவே நாங்கள் Trichy மண்டலத்தில் முடித்தோம். Trichy மண்டலம் கூட்டத்தில் நடக்கும்போது கூட சொன்னேன் நான், அங்கீகார ஆணையை வழங்குகிறோம் இன்னைக்கு. அதுவும் குறிப்பாக எங்களுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணனுடைய கையில் வாங்கினா அவர் கொஞ்சம் ராசிக்காரர், எதை ஆரம்பித்தா அது கொஞ்சம் வெற்றிகரமாகத்தான் என்றைக்குமே அது நடந்து முடியும். ஆக அவர் கையில் ஆரம்பிச்சிரோன்னு Trichy மண்டலம் முடிச்சுட்டு கோவை மண்டலம் முடிச்சுட்டு இன்றைக்கு அவர் பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற இந்த சென்னை மண்டலத்தில் இருக்கின்ற சேலம் மண்டலத்தில் இருக்கின்ற அது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூரை சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ 408 பள்ளிகளுக்கு இன்றைக்கு அங்கீகார ஆணை வழங்குகின்ற இந்த நிகழ்வும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது tamilnadu முழுவதும் இதை ஒரு ஜோன் வைஸாக நாங்கள் குறிச்சிட்டு இதை போய் நேரடியாக கொடுக்கணுங்கிற அந்த பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற உங்களுக்கு சொல்றதுலாம் ஒன்றே ஒன்று தான். நான் நிறையா ப்ரைவேட் ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்னு கலந்துக்கிறது வழக்கமாக வைத்திருக்கின்றேன். நான் வரும்பொழுது உங்களை மறக்காமல் அங்கே வைக்கின்ற வேண்டுகோள், இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம். அதே போன்று நீங்களும் எங்களுடைய அரசு பள்ளியை தேடி வாங்க, எங்ககிட்டேருந்து நீங்களும் கற்றுக்கோங்க. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக ஒரு நல்ல சமுதாயத்தை படைப்பதற்கு மாணவருடைய நலன் சார்ந்து பல திட்டங்களை ஒன்றாக சேர்ந்து தீட்டுவதற்கு அது கொஞ்சம் ஏதுவாக இருக்கும் என்ற வகையிலே அந்த அழைப்பை விடுவது வழக்கம். ஆக அதே அழைப்பை தான் இன்றைக்கும் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஆக இன்றைக்கு இந்த அங்கீகார யானை, ஏன்னா இந்த இடம் நாங்கள் ஏற்கனவே தேர்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல தான் பண்ணுறதா இருந்தோம். ஆனால் நம்முடைய அண்ணன் அவர்கள் தான் சொன்னாங்க, இல்லை நம்முடைய நகராட்சி பில்டிங் மாநகராட்சி பில்டிங்கே இருக்குப்பா, நீ அங்கே வந்து அதை நடத்துன்னு சொல்லும்போது தான் இன்றைக்கு இந்த தொங்கும் பூங்கா என்கின்ற இந்த பகுதியில் மிக சிறப்பான முறையில் ஏறி ஸ்டேஜில் உட்காரும்போது அண்ணன் சொல்லிட்டாங்க, இதை பார்த்த உடனே அடுத்து நம்ம திருச்சியிலும் இதே மாதிரி ஒன்று கொஞ்சம் உருவாக்கிடணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணில் கண்ண உள்ளபடியே இன்றைக்கு அவர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கும்போது Trichy இன்னும் எங்களுக்கு அதிகப்படியாக அது டெவலப் ஆகி கொண்டிருக்கின்றது. அவருடைய உழைப்பை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பொறுப்பு அமைச்சராக இங்கே வந்ததுலேருந்து அவர் எப்படி இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார், திட்டங்களை எப்படி அவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் மூலமாக நீங்களே அதை தெரிந்து கொள்ளலாம். ஆக அந்த வகையில் திருச்சியும் சரி சேலமும் சரி ஒன்றாக அது நல்ல ஒரு வளர்ச்சி பெறுவதற்கு அண்ணனுடைய துணை என்றைக்குமே நமக்கு தேவையான ஒன்று. ஆக அந்த வகையில் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இந்த இடத்தை ஒதுக்கி தந்த அண்ணன் அவர்களுக்கும் மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கிற நீங்கள் தொடர்ந்து இந்த கல்வி சேவையில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்களுக்கு உற்ற தோழனாக என்றைக்குமே எங்களுடைய பள்ளி கல்வித்துறை இருக்கும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழா சிறப்புரை நிகழ்த்திய நம்முடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை.